Muthukumaran Muthukumaran ரசிகர்கள், உலகெங்கும் இருக்கின்ற முத்துக்குமரன் ரசிகர்கள் எல்லார்கிட்டையும் கேட்டா முத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யாரு இந்த Bigg Boss eight Tamil அப்படின்னா கண்டிப்பா ஒரே ஒரு பேர் வரும், Sachana அப்படின்ற ஒரே ஒரு பேர். ஸோ இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள் இப்போ எங்களுக்கு அப் இப்போ ஒன்று நான் வெல்லணும், இல்லை அப்படின்னா முத்து வெல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்தது இல்லை. இப்போ தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், ஜாக்லின் அவர்கள் பேசி கொண்டிருந்தாங்க. அந்த அது இப்போதான் வந்து அவங்க சொல்றாங்க, ஈவன் அவங்களுக்கு அப்புறம் முத்து அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு பொண்ணு வந்து உண்மையான ஒரு அண்ணன் தங்கை ஒரு பாசத்தை வந்து காமிச்சிட்டு போனது அப்படின்னா Sachana அவர்கள் தான். ஆரம்பத்திலேயே பல பேர் அள வச்சது அப்படின்னா, ஒருத்தருடைய வெளியேற்றத்துக்கு உண்மையா ஃபீல் பண்ணி அள வச்சது அப்படின்னா இந்த சீசன் எட்டுல Sachana அவர்கள் தான். அப்ப Sachana அவர்கள் இன்னைக்கும் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்காக குரல் கொடுத்திருந்தாங்க. அவங்க சொன்ன சில விடயங்கள், அவங்களுடைய மீள் வருகை, ரீஎன்ட்ரி, அது தொடர்பான சில தகவல்கள், சரிங்களா? அடுத்தது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆறு பேர் உள்ளுக்குள்ள வர்றாங்க அப்படின்றது தகவல். அது என்ன விடயம் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலேக்கு அப்புறம் என்ன அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான தக எனக்கு தெரிஞ்ச சில விடயங்கள். ஃபர்ஸ்ட் வந்து Sachana அவர்கள் ஆரம்ப உண்மையிலேயே Sachana அவர்கள் வந்து டாப் ஃபைவ்க்கு டிசர்விங், சரிங்களா? அதுல எந்த டவுட்டுமே இல்லை. இந்த மஞ்சரி அவர்களுடைய மகன் சௌந்தர்யா பார்த்து சொல்வான் சொல்வார்ல, மக்கு ஐயே இது இதுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு. தப்பே இல்லை, தப்பே இல்லை. எல்லா மக்களோட மனசுக்குள்ள இருக்கிற வார்த்தையை அந்த பையன் சொன்னார். ஏன்னா பிக் பாஸ்ன்றது விளையாட்டு இல்லை, சரிங்களா? அதுல நீங்க பிக் பாஸுக்குள்ள போறதுக்கே நிறைய குவாலிஃபி குவாலிஃபிகேஷன், இன்டர்வியூ அப்படின்னு பார்த்து தான் உள்ளுக்குள்ள விடுவாங்க. அப்படி இருக்கக்குள்ள எண்பது நாட்கள் எந்தவித தகுதியுமே இல்லாம, எந்தவித வேலையும் பண்ணாம, பிஆர் டீமு அவங்ககிட்ட இருக்கிற காசு அதை வச்சு மட்டும் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா சௌந்தர்யா தான். ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் சீசன்லையுமே வந்த ஓரஸ்டான ஒரு போட்டியாளர்னா சௌந்தர்யா தான். அதுல எந்த டவுட்டுமே இல்லை, பக்கா ஃபேக்கு. இது அவங்களுடைய அப்பா அம்மா தம்பி அவங்களே வந்து வாயால சொல்லியிருந்தாங்க, இவ வீட்டை வேற மாதிரி இருப்பா, இப்ப வேற மாதிரி இருக்கா அப்படின்னு. பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூர், சரிங்களா? இந்த ஐடியாலாம் கொடுத்தது விஷ்ணு. போன சீசன் செவனுக்கு போய் பிரதீப் பிரதீப் முகத்திலே கிழிச்செறிஞ்சார்ல அவரு.
ஸோ அப்படி இருக்கக்குள்ள, அப்படி தகுதி இல்லாத நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள Sachana அவர்கள் hundred percent better than Soundarya. சரிங்களா? சௌந்தர்யா மற்றும் நிறைய பேர் இருக்காங்க, அன்ஷிதா, ஜெஃப்ரி, இப்படியான நபர்களை விட விஷால், அருண், இப்படியான நபர்களை விட Sachana எவ்வளோ பெட்டர் அண்ட் the best. அந்த இருபது வயசு பெண்ணுக்கு இருக்கிற மேச்சூரிட்டி இவங்களுக்கு வந்து இல்லை, முக்கியமாக சௌந்தர்யாவுக்கு இல்லை. அப்படி இருக்கக்குள்ள Sachana பல தடவை மக்களோட கருத்தை சொல்லியிருப்பாங்க. இன்றும் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய குடும்பத்துக்காக உலக மக்கள் காத்திருந்தார்கள், வழி மீது விழி வைத்து. ஸோ அப்போ பல பேர் வந்து அதற்காக போஸ்ட் போட்டார்கள். அதில் பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களில் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்டு குமரா அப்படின்னு அந்த ப்ரமோ வந்தோடனே போட்டு அதுக்காக காத்து கொண்டிருந்த ஒரு நபர் Sachana அவர்கள். இந்த விடயத்தை நான் பேச காரணம் என்னன்னா, இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க முத்துக்குமரனோட நல்ல மாதிரி, அதாவது இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, எப்படி சொல்லலாம், ஆண் ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். ஆம்பளை கிட்ட காசு இருந்தா சொந்தங்கள் தேடி வரும் அப்படின்னுவாங்க. பொண்ணு கலரா இருந்தா அழகா இருந்தா சொந்தங்கள் தேடி வரும், வாமா மருமகளே, வாமா மருமகனே. எயிட்டி பர்சன்ட் இப்படிதான் நடக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நல்லவங்களும் இருக்காங்க. சரிங்களா? நான் நல்லவங்களை சொல்லல, மீதி அந்த எயிட்டி பர்சன்ட் பேரை தான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப முத்துக்குமரன் அவர்களுக்கு மக்கள் படை இருக்கு, மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் பல பேர் வந்து இப்ப அவரோட அவர் அவரை அவரை கொண்டாடுறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க அவர் கூட நட்பாகவும் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் அவருடைய குரூப்ல நம்மளும் இருக்கோம் இருப்போம் அப்படின்ற மாதிரி இப்பதான் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்றாங்க. அதுல சில பேர் போலி, சில பேர் கொஞ்சம் உண்மை, சில பேர் உண்மை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனா இதெல்லாம் இல்லாம ஆரம்பத்திலிருந்தே முத்துவோட உண்மையா இருந்த ஒரு நபர் அப்படின்னா Sachana தான். அது அவங்களுடைய பேச்சிலும் சரி நடத்தையிலும் சரி உணர்வுபூர்வமா இருந்துச்சு, ஆத்மார்த்தமா இருந்துச்சு. அதை எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ முத்து ரசிகர்கள் எப்பயுமே ஃபர்ஸ்ட் மதிக்கிற ஒரு நபர் Sachana அவர்கள். அவங்க அவங்க வந்து முத்து அவர்களுக்காக இன்னைக்கு போஸ்ட் போட்டது அது எங்களுடைய குரலாக இருந்து அவங்க போட்ட மாதிரி இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கிறிஸ்துமஸுக்கு நத்தார் வாழ்த்துக்கள் போட்டிருந்தாங்க, அழகா இருந்துச்சு. அடுத்தது வந்து அவங்களுடைய வருகை கண்டிப்பா அடுத்த வீக்குக்கு அடுத்த வீக் ரீஎன்ட்ரி வீக், அதாவது பழைய போட்டியாளர்கள் திரும்ப வர்ற மாதிரி ஒரு வீக் அப்படின்னு இந்த பெட்டி இருக்கும். அப்ப பழைய போட்டியாளர்களும் வருவாங்க அப்படின்ற மாதிரி இப்ப வருது தகவல். சில வேளை மாறலாம், இன்னும் மூணு வீக் தான் வெளியில இருக்கு. ஸோ இந்த அடுத்த வீக் வந்து டிக்கெட் ஃபினாலே, அதுக்கு அடுத்தது வந்து பெட்டி வைப்பாங்க. அந்த வீக் வந்து பழைய போட்டியாளர்கள் வருவாங்க அப்படின்றது கிடைக்கப்பெரிய தகவல். அதுல Sachana அவர்கள், ரவீந்தர் சார் அவர்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. வர வேண்டிய நபர்கள். ரவி சார் எல்லாம் இப்ப இருந்திருக்க வேண்டியவர், எல்லாமே பொலிட்டிக்ஸ்மா. ஸோ அவருக்கு ஓட் வந்துச்சு, அவருக்கு ஓட் வந்துச்சு, உள்ளுக்குள்ள பொலிட்டிக்ஸ். சரி விடுங்க.
ஸோ அவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகின்ற தகவல். சரிங்களா? அடுத்தது வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆறு பேர் வர்றாங்க. அதுல ஒன்று அர்ச்சனா, அந்த அம்மா எதுக்கு வருதுன்னே தெரியல. சிம்பிளா நீங்க இன்ன- இன்னைக்கே டிஃப்ரெண்டா பார்த்துருப்பீங்க. அருணோட இந்த அருணோட அப்பா அம்மா ஆஹ், வந்ததுக்கு அப்புறம் அருணுக்கு ஒரு அவருக்கு இருந்த கொஞ்சம் ஒரு நெகட்டிவிட்டி குறைஞ்சிருக்கு. அர்ச்சனா எப்போ அருணுக்காக பேச ஆரம்பிச்சாங்களோ அப்ப பிடிச்சது, ஏதோ பிடிக்கும்னுவாங்கல்ல அதே மாதிரி பிடிச்சது, அவரை ஆட்டி வச்சுது. ஆ, அது இப்போ அவங்களோட அப்பா அம்மா வந்தபடியா கொஞ்சம் விடுபட்டிருக்கு. பொறுக்காதுல்ல, கெடுக்கணும்ல, வர்றாங்களாம் நாளைக்கு அவங்க. அடுத்தது விஷ்ணு, முடிஞ்ச வரைக்கும் சௌந்தர்யா பண்ண பா கேவலங்களை எல்லாம் அவங்க அவங்களோட அப்பா அம்மா வந்து ஓரளவு உண்மையா சொன்னாங்க. அதனால அந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் குறைஞ்சுது. பொறுக்காதுல்ல, வாராரு விஷ்ணு. ஐயோ ஐயோ, அந்த ரெண்டும் வருதுங்க. சரிங்களா? விஷ்ணு, அர்ச்சனா, அப்புறம் வந்து ஈரோடு மகேஷ் அவர்கள், I think அவர் வந்து தீபக் அவர்களுக்காக வர்றாங்கன்னு நினைக்கிறேன், ஷுவரா தெரியல. அடுத்தது வந்து சமந்தா கிரண் அப்படின்றவங்க, இவங்க பவித்ரா கூட நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல், அவங்க வர்றாங்க. மற்றும் ரெண்டு பேரு, அது யாருன்னு தெரியல, இப்ப தெரிஞ்சதுன்னா நான் சொல்றேன். சரிங்களா? ஆறு பேர் நாளைக்கு வராங்க. ஓகே, ஸோ இது வந்து விடய மக்களே. ஆஹ் அடுத்தது டிக்கெட் டு ஃபினாலே, அது வந்து யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் அவர்கள் கண்டிப்பா இனி வார எல்லா வீக்கும் நாமினேஷன்ல வருவாரு. நம்ம முத்துக்கு மட்டும் ஓட்டை போடுவோம், முத்துவோட வெற்றியில மட்டும் ஃபோக்கஸா இருப்போம். சரிங்களா? முத்துக்குமரனின் வெற்றி ஒட்டு மொத்த உலக மக்களின், உழைப்பாளர்களின், நேர்மையா இருக்கிறவங்களோட வெற்றி. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.